Hello guys, welcome back to our channel Tamiltraveler. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, இங்கே China வில் ஹை ஸ்பீட் ட்ரெயினில் பிஸ்னஸ் கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம செகண்ட் கிளாஸ் ஃபஸ்ட் கிளாஸ்லாம் நம்ம போட்டிருந்தோம். செகண்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஆர்எம்பி எடுத்து நம்ம டிக்கெட் எடுக்கிறது, பிஸ்னஸ் கிளாஸில் வந்து நூற்றி ஐம்பது ஆர்எம்பி வரும். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய ட்ரெயின் ட்ராவல் வீடியோலாம் போட்டிருந்தோம். பெய்ஜிங்லேருந்து நம்ம ஷாங்காயிலேருந்து பெய்ஜிங் போயிருந்தோம், அது வந்து ஸ்லீப்பரில் போயிருந்தோம். அது அதுக்கப்புறமேட்டு இன்னும் நம்ம பிஸ்னஸ் கிளாஸில் மட்டும்தான் நம்ம போனதில்லை. ஸோ அதையும் வந்து நம்ம இன்றைக்கி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துடலாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளெல்லாம் நம்ம போனோம் அப்படின்னா என்னென்னலாம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம China டிராவல் வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இறங்கியாச்சு, ஸ்டேஷனுக்குள்ளே வந்தாச்சு. நமக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பதுக்கு தான் வந்து ட்ரெயின். இன்றைக்கி என்னன்னு தெரியல, ரொம்ப பலத்த பாதுகாப்புலாம் இருக்குது, நிறைய போலீஸ்லாம் இருக்காங்க இன்னைக்கு.
நான் வந்த புதுசில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுலாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செக்இன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, லக்கேஜ் செக் பண்ணுறப்பே வந்து நம்ம பாஸ்போர்ட்டையும் செக் பண்ணி டிக்கெட் இருந்தால் மட்டும் தான் நம்மளை வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இப்போலாம் வந்து ஜஸ்ட் லக்கேஜ் செக்கிங், நம்ம பாடி செக்அப் பண்ணிட்டு மட்டும் நம்ம வந்துடலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து டிக்கெட் சேஞ்ச் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா நம்மளோட ட்ரெயின் வந்து கொஞ்சம் முன்னாடி போயிடுச்சு, நம்ம ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து நம்ம டிக்கெட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம வந்து ரீஃபண்ட் எடுத்துக்கலாம். ஸ்டேஷனுக்குள்ளே நம்ம வந்துட்டோம் அப்படின்னாலும் நம்ம நம்மளோட பிளாட்ஃபார்முக்கு போய் ட்ரெயின் ஏறுறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு செக் பாயிண்ட் இருக்குது. அங்கே நம்மளோட பாஸ்போர்ட்டை செக் பண்ணி நம்மளோட டிக்கெட்டை வந்து உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமேட்டு தான் நம்மளை வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. டிக்கெட் எடுக்காம நம்மளால் இந்த இடத்த தாண்டி போக முடியாது. ஸோ இந்த ஏரியா வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. நம்ம இந்தியாவிலையும் வந்து இந்த மாதிரி கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா நிறைய ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கூட்டமெல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா வித்தவுட்டில், அதெல்லாம் வந்து போகாமல் இருக்கலாம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் இந்த மாதிரி கொண்டுட்டு வந்தால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, இல்லை எப்படி இதை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம யாராவது இந்த எல்லோ கோட்டுக்கு தாண்டி அந்த பக்கம் நம்ம நடந்து போனோம் அப்படின்னா விசில் அடித்து நம்மளை வந்து அலர்ட் பண்ணுவாங்க. அடுத்த ட்ரெயின் வர்றதுக்கான டைம் வந்து ஆயிடுச்சு. எல்லாம் மெதுவாக நடந்து போயிட்டு இருக்காங்க, அதனால விசில் அடிச்சு வேகமாக இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. டைமிங்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடுது. நமக்கு வந்து ஐம்பத்தி மூணுக்கு வரணும், இன்னும் வந்து மூணு நிமிஷம் இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பத்தி ஒன்று. தூரமாக தெரியுது பார்த்தீங்களா, வந்துக்கிட்டு இருக்கு.
客们按照站牌显示您指示的。
上车进去找一下哈，慢一点哦。嗯，是在这边吗？
客们请。士们、先生们。
它这个右边可以看这个，你会说中文吗？
一点点。
嗯，要不要？
哦，是什么意思？
你可以看看这个，看到没有？这个，这个，这个，这是上面还有介绍的这个。
哦，
然后，嗯，那个，嗯，晚餐你要不要吃？要不要吃晚餐？
这是没有吃饭啊？
啊？什么？晚餐？
嗯，
晚餐？晚餐在我这里，我要跟。
哦，லைட்டை விட வந்து உள்ளே சூப்பராக இருக்குது. சத்தமாக பேசுகிறதுக்கு கூட வந்து பயமாக இருக்குது. ஏன்னா அத்தனை பேர் வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க, தூங்கிட்டுருக்காங்க. இதோட நம்பூர் காசில் டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. நார்மலாக வந்து ஐநூறு ரூபாய்க்கு போகிற இடத்துக்கு வந்து பிஸ்னஸ் கிளாஸ் அப்படிங்கிறதுனால ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு ரூபாய் வருது. எல்லாமே பாருங்கள், எல்லாமே ஃப்ரீ தான். சாப்பாடு வந்து ஃப்ரீனாங்க, எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்ட்டு. பட் ஆனால் நினச்சி பார்த்ததை விட வேறு லெவலில் இருக்குது. உள்ள சூப்பராக இருக்குது. தூங்குறதுக்கு எக்ஸ்பென்சிவ் தான், ஒரு வாட்டி ட்ரை பண்ணுறதுக்கு ஒர்த்தானது.
手术打开一下。
哎，小心啊，这个有点烫，给您放在这里哈。
ஆ 没问题。
嗯，放放在这里。
嗯。
嗯，你待会儿吃好了的话，你就连着这个盘子给我放在这，把这个盘子直接吃好了，直接放放放在这下面就行了。
哦哦，没问题。
因为我，对，因为我一个人开四节车厢，我害怕万一你吃好了我没有在这边，我要去查票。
啊，好了。啊，好，谢谢。
是这个样子的。
好，
哎，好了，然后筷子在这里，哎，小心哈，哎，请慢用哦。
啊，谢谢。சாப்பாடு பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி, கேரட்டு, பொட்டேட்டோ, முட்டைக்கோஸு, எக்கு, காளான். டேஸ்ட் நல்லாயிருக்கு. ஃபஸ்ட் கிளாஸுக்கும் பிஸ்னஸ் கிளாஸுக்கும் சாப்பாட்டுலேயே வித்தியாசம் இருக்குது. இந்த காளான் மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை. எக்கு எக்கும் மஷ்ரூமும் நல்லா இல்லை. மற்றபடி கேரட்டு அந்த போர்க் இருந்ததெல்லாம் நல்லா இருந்தது. அது ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. ரைஸ் இவ்வளோ மீதி ஆகிடுச்சு. ரைஸ் எப்படியோ சாப்பிட்றலாம், கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது இந்த ரைஸு. இந்த சூப்பில் பார்த்தீங்கன்னா கேரட்டு, எக்கு, அதுக்கு மேலே வந்து கீரை, இது ஸ்பீனச் மாதிரி இருக்குது. அவ்வளோதான். இதுதான் வந்து சூப்பு. நல்லாவே இல்லை.
சாப்பிட்டுட்டு சூப்பு குடிச்சிட்டு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தோம்.
哦，这 个样子。
சாப்பாடு நல்லா இருந்தது. ஃபஸ்ட் கிளாஸை விட பிஸ்னஸ் கிளாஸில் சாப்பாடு சூப்பராக இருந்தது. ஸோ கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டியது இது ஒன்று. ட்ராவல் பார்த்தீங்கன்னா ட்ராவல் டைம் வந்து ஷாங்ஷூலேருந்து ஷாங்காய் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மட்டும்தான். ஒரு லாங் ட்ராவல் வந்து இந்த பிஸ்னஸ் கிளாஸில் போகணும் கண்டிப்பாக. இங்கே ஷாங்காய் டு பெய்ஜிங் போகணும். அதுக்கு வந்து மேபி டிக்கெட் வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆரம்பி இல்லை ரெண்டாயிரம் ஆரம்பி.
什么水？
水水啊，
你还要什么水？开水。
开水对，好。
哦，好的，好。
நார்மல் பாட்டில் வாட்டர் இருந்தது. பட் ஆனால் எனக்கு கொஞ்சம் கோல்டு பிடிச்சிருக்கனால சுடுதண்ணி கேட்டிருந்தேன். அப்படியே சுடுதண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க.
这个可以用这个冷水给它冲一下，要要不要冲一下？
ஆ இதே
然后就是温水了，就是温水，温水，对，哎，对对对。
ஆ இது ஆ இந்த இதில் பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் இருக்குது. உட்காந்துட்டு இருக்க மாதிரி, சாஞ்சிட்டு இருக்க மாதிரி, படுத்து தூங்குற மாதிரி. இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது தூங்குற ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அவ்வளோதாங்க, படுத்தாச்சு. இந்த ப கொஞ்சம் தூரத்துக்குலாம் வந்து பிஸ்னஸ் கிளாஸில் போகிறது அப்படிங்கிறது ஒருத்தர் இல்லை. கொஞ்சம் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் செவன் ஹவர்ஸ் போகிற மாதிரி இருக்கிறதுனா அதில் பிஸ்னஸ் கிளாஸ் போகிறது ஒர்த்து. கண்டிப்பாக நீங்கள் China வில் இருந்தீங்கனாலும் சரி, இல்லை China வுக்கு வரப்போகிறவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு டைம் வந்து இந்த பிஸ்னஸ் கிளாஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
对，哎，好的。你好，还有十分钟就要到站了哟，然后提前把东西收好，待会儿看着进站了，然后再出来啊。
இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த பிஸ்னஸ் கிளாஸில் வரவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கம்பார்ட்மெண்ட்குள்ளே மட்டும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் ஸ்பீக்கர் வந்து கிடையாது. மற்றது ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்டேஷன் வந்துருச்சு, ட்ரெயின் எடுக்க போகிறாங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் பிஸ்னஸ் கிளாஸ்க்குள்ளே எந்த ஒரு சத்தமும் வரல. அந்த லேடி தான் வந்து ஒவ்வொரு சீட்காரங்களுக்கும் வந்து தனித்தனியாக வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இதை கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஷாங்ஷூலேருந்து ஷாங்காய் வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். வெறும் டூ மினிட்ஸ் மட்டும் தான் லேட்டு. இதுக்கு முன்னாடி நம்ம ட்ராவல் பண்ண ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸோட இந்த பிஸ்னஸ் கிளாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. டிக்கெட் ப்ரைஸ் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குற இடத்துல நம்ம நூற்றம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரியான சூப்பரான சர்வீஸ் தான் இருக்குது.
நிம்போல இருந்து ஷவுஷிங் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நம்ம பிஸ்னஸ் கிளாஸ்ல தான் போக போறோம். இதோட டிக்கெட் எவ்வளவு, உள்ள பிஸ்னஸ் கிளாஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் தெளிவாக நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அலிபாபா குரூப் நீங்க இங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அலிபாபா ஜாக்மா அவரோடது. அந்த அலிபாபா குரூப்போட பில்டிங் பாருங்க. ஸோ இதுதாங்க நிம்போ ஸ்டேஷனோட சவுத் என்ட்ரன்ஸு. சாங்ஷு, ஷவுஷிங் இந்த மாதிரி சின்ன சிட்டிலாம் வந்து நமக்கு பாஸ்போர்ட்டை செக் பண்ணாமே உள்ள ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்து நம்மளை என்ட்ரி பண்ணிடுவாங்க. பட் ஆனால் இங்கே நிம்போ, ஷாங்காய் இந்த மாதிரி பெரிய ஸ்டேஷன்லாம் வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம டிக்கெட் இருந்தால் மட்டும் தான் நம்மளால் உள்ள ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்து என்ட்ரி ஆக முடியும்.
ஆறு ஐம்பதுக்கு நினச்சிட்டு இருந்தோங்க. நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஆறே காலுக்கு. ஆல்ரெடி டிக்கெட் எல்லாம் உள்ளே போயிட்டுருக்கு. டிக்கெட் விட்டுட்டாங்க. ரெண்டு இடத்துல, இது வந்து பெரிய ரயில்வே ஸ்டேஷன் அப்படிங்கிறனால ரெண்டு இடத்துல டிக்கெட் செக் பண்ணுறாங்க. எல்லா வீடியோலையும் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. நமக்கு மேலே பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே எல்லாம் வந்து எந்த ஒரு கடையுமே கிடையாது. மேலே கடைகள் இருக்கிறது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் டிக்கெட் செக் பண்ணாமல், டிக்கெட் இல்லாமல் நம்மளால் உள்ள இந்த இடத்துலலாம் வந்து என்ட்ரி ஆக முடியாது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு சிஸ்டம் மட்டும் நம்ம இந்தியன் ரயில்வேல கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷனை பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப நீட்டாக இருக்குங்க.
நம்மளது பார்த்தீங்கன்னா மூணாவது கம்பார்ட்மெண்ட்டு. சீட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன் ஏ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸு. நாம் எடுத்திருக்கிறது வந்து பிஸ்னஸ் கிளாஸு. ஃபஸ்ட் கிளாஸில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் ரெஸ்ட்டு, ப்ளஸ் ஒவ்வொரு இதுக்குமே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் சாக்கெட் இருக்குது. எலக்ட்ரிக் சாக்கெட்டு ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா கேமரா இருக்குங்க. கேமரா, லக்கேஜ் வைக்கிறதுக்குன்ட்டு தனி இடம். எல்லா லக்கேஜுமே பார்த்தீங்கன்னா மேலே தான் வைக்கணும். உள்ளே பார்த்தா ஒரு ஃப்ளைட் மாதிரி இருக்குது. குடிக்கிறதுக்கு இங்கே high speed bullet train, normal train எல்லா இடத்துலையுமே வந்து ஹாட் வாட்டர் தான் வரும்.
Extra large luggage should be placed in a designated area. Please keep the area clear.
டாய்லெட்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் liquid, tissue.
行李架上的物品请放置平稳，不得放置在行李架连接处，以免滑落掉下砸伤他人。
இது பார்த்தீங்கன்னா இதுக்கு போடுறதுக்கு பேடு, போட்டு உக்காடுறதுக்கு pad இது.
金属或尖锐物品 不要放在行李架上，大 件物品请放在大件行李处。
பிஸ்னஸ் கிளாஸில் சாங்ஷூலேருந்து ஷாங்காய் வந்திருந்தோம். அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு இதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கே வந்து டோட்டலாகவே வந்து ஒரு நாலு சீட்டு தான் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது சீட்டு பக்கமாக இருக்குது ஒரு கம்பார்ட்மெண்ட்டில். நமக்கு இந்த இதில் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேசிஸாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது இடம்.
இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு சீட்டுக்கும் வந்து தனித்தனியாக வந்து சாக்கெட் இருக்குது. அந்த ஃபஸ்ட் கிளாஸில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சீட்டுக்கு ஒன்று இருக்கும். இதில் வந்து ஒரு சீட்டுக்கு ஒன்று இருக்குது. ப்ளஸ் இங்கே பாருங்க, நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து one to one service call வருவாங்க. அப்படியே நகருது பாருங்க. ஸோ இந்த பட்டன் வந்து இந்த பட்டன் வந்து இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா கால் ஏறுது. இது வந்து முன்னாடி வர்றதுக்கு, பின்னாடி அப்படியே போகிறதுக்கு டோட்டலாக. இது பாருங்க, ஃபுட் ரெஸ்ட்டில் இன்னொன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெஸ்ட்டுக்கு இந்த சின்னது இருக்கிறது, இது வந்து மூவ் ஆகுது. இந்த ஆப்ஷன் பாருங்க, இது டோட்டலாக வந்து படுத்துக்கிறதுக்கு. கரெக்டாக ஆறே காலுக்கு இப்போ ட்ரெயின் மூவ் ஆகிடுச்சுங்க. அவங்க பின்னாடி நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து நம்மளை செக் பண்ணிவிட்டு நம்ம பாஸ்போர்ட்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு நமக்கு வந்து tea, mineral water, seven up, கூல்ட்ரிங்க்ஸ்லாம் இருக்குது, ஜூஸ் இருக்குது, உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்டு போயிருக்காங்க. ஒன் டு ஒன் சர்வீஸ் சூப்பராக இருக்குங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ட்ரெயினில் வந்தோம், நார்மல் ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸில் வந்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு ஆர்எம்பி. இதுவே நம்ம ஃபஸ்ட் கிளாஸ் எடுத்தோம் அப்படின்னா தொண்ணூறு ஆர்எம்பி. இது வந்து பிஸ்னஸ் கிளாஸ் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆர்எம்பி. நார்மலாக வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ஆர்எம்பி. ஒரு நாள் முன்னாடி நம்ம புக் பண்ணனால ஒரு பத்து ஆர்எம்பி கம்மி, அதனால் ஒரு நூற்றி அறுபது ஆர்எம்பி. ஜூஸ் ஒரு கிளாஸு, என்எஃப்சி ஜூஸுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஜூஸு. இது பார்த்தீங்கன்னா பொரி உருண்டை, நம்ம ஊரில் பொரி இருக்குல்ல அதே மாதிரியே தான் இதுவும். மிக்சரு.
இது என்னன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த படத்தை பார்த்தாவே தெரியும். மாட்டுக்கறி. மாட்டுக்கறி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி இது வந்து ஸ்வீட் அண்ட் சால்ட்டாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு கறி தான், பச்சை பட்டாணி. எவ்வளோ ஸ்மூத்தாக போகுது பாருங்க. நான் கூட அவங்க பாட்டு ஓப்பன் பண்ணி ஜூஸ் இதில் வச்சுட்டு போயிட்டாங்க, கீழே விழுந்துருன்னு பார்த்தேன். ஜூஸ் அழகாக நிற்கிது. தண்ணி டப்பா பாருங்க, தண்ணி டப்பாவும் அழகாக நிற்கிது. இத்தசோட ஸ்க்ரீன் உள்ளே இருந்ததுங்க, தூக்க முடியாமல் தூக்கியிருக்கோம். பட் ஆனால் ஆன் ஆக மாட்டேங்குது. இது பாருங்க ஃபர்ஸ்ட் ஸ்டேஷனு. பஸ் ஸ்டேஷன் பாருங்க எந்த அளவுக்கு நீட்டாக செம்மையாக இருக்கு. இப்போ இந்த பிஸ்னஸ் கிளாஸில் நாம் மட்டும்தாங்க இருக்கோம். இருபத்தஞ்சு சீட்டு பிஸ்னஸ் கிளாஸ் ஃப்ரீயாக இருக்குங்க, ஆளுங்களே இல்லை. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொட்டி ஃபுல்லாக வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃப்ரீயாகவே தான் இருக்குது. முன்னாடி இருக்கிறதுலேயும் வந்து ஃப்ரீயாகவே தான் இருக்குது. இதில் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா நமக்கு செருப்பு வந்து நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப தூரம் பயணிக்கிற மாதிரி இருந்தால் நாம் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் தான். இது பார்த்தீங்கன்னா படுக்கிறது. இது பாருங்க, சீட்டு பாருங்க, இப்படி இருந்த சீட்டு இப்படி மாறிடுச்சு. சூப்பராக படுத்து தூங்கலாம், செம்மையா இருக்குங்க. இப்போ ரெண்டு பேர் பின்னாடி இருக்கவங்க இறங்குனாங்க. இறங்குனதுமே அதுக்கு அடுத்தது ஆளுங்க வந்து அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. வைக்க வேண்டிய கொஞ்சம் அந்த பொருட்கள்லாம் வந்து மறுபடியும் வைக்க வேண்டியதெல்லாம் வந்து எடுத்து எடுத்து அலைன் பண்ணி வச்சுட்டாங்க. எல்லாத்துக்குமே காசு தாங்க. ஐம்பது ஆர்எம்பி டிக்கெட்டுங்க, நூற்றி அறுபது ஆர்எம்பி டிக்கெட்டுங்க. இந்த ட்ரெயினில் இருக்க ஸ்பெசிலிட்டிஸ்லாம் பார்க்கலாம். நமக்கு சீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் பிரேக்கர் ஒன்று இருக்குது. கிளாஸ் பிரேக்கர் ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்தது அப்படியே எந்திரிச்சோம் அப்படின்னா கேமரா தாங்க. இங்கே China வில் எங்கேனாலும் கேமரா தான். அதே மாதிரியே இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேமரா இருக்குது இந்த இதில்.
இந்த பிஸ்னஸ் கிளாஸை கம்பேர் பண்ணுறப்ப இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பிஸ்னஸ் கிளாஸ் தான் எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் ரிலீவ் பண்ணுங்க.
ஸோ இதுதாங்க இங்கே China வில் வந்து பிஸ்னஸ் கிளாஸ். நம்ம இப்போ போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜி ட்ரெயின். ஹை ஸ்பீட் ட்ரெயினில் நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்லி இந்த மாதிரி ஜி ட்ரெயின், டி ட்ரெயின் அப்படிலாம் இருக்குது. இந்த ஜி ட்ரெயினில் தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம China டிராவல் வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க் யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்தது உங்களை ஒரு சூப்பரான வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.